S seven Aqua, one hundred percent pure water, pure health. two years warranty, one year full maintenance. Stand cover installation free. Now, offer price twelve thousand five hundred. S seven Aqua, packaged drinking water. Pure refreshment in every sip.
S seven divine channel நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது கும்பராசி. கும்பராசி கும்பராசிக்காரங்களுக்கு இப்போ தான் வந்து ஜென்மசனி வந்து முடியுது. அது பாதசனியாக வருது. குருவோட பார்வையில் இருக்கிறனால கடந்த ஒரு ஆறு மாதமாக கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. இந்த கும்பராசி பார்த்திங்கன்னா சமூக சேவை உடையவர்கள். சோசியல் சர்வீஸ் வந்து இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த வீடு வந்து சனி பகவானோட மூலத்திரிகோண வீடு. எதையுமே உழைப்பை கொடுத்து லாபத்தை ஈட்டக்கூடியது. காலபுருஷத்தைப்படி பதினோராம் வீடு லாப வீடு. இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய், அடுத்து வந்து ராகு சதய நட்சத்திரம், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பூரட்டாதி, இந்த நட்சத்திரங்கள் எல்லாமே வந்து இந்த வீட்டில் இருக்குது. அப்போ இந்த வீட்டோட அதிபதி வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கு ரெண்டில் இருக்கார். அப்போது பாதச்சனியாக இருக்கார். குடும்பத்தில் வந்து சில சில பிரச்சனைகள் ஏற்படும். பொருளாதார ரீதியாக கொஞ்சம் மன வருத்தங்கள் ஏற்படும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் சரி செய்திக்கணும். சரி செய்யணும்னா கொஞ்சம் அதில் எச்சரிக்கையாக இருக்கணும். கும்பராசிக்காரங்கள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னோம்னா நீதியை வந்து கடைபிடிக்கக்கூடிய ராசி இல்லை, நீதி தவறாமல் இருப்பாங்க கும்பராசிக்காரங்க. இந்த ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு அஞ்சுல இருந்து இப்போ பார்த்துக்கிட்டு இருக்காரு. அது வரைக்கும் கொஞ்சம் சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். ராசிக்குள்ளேயே ராகு இருக்கார். இந்த ஆண்டு பிற்பகுதியெல்லாம் மாறுறார் கும்பராசிக்கு. கும்பராசிக்காரங்க கடந்த நாலஞ்சு வருஷமாகவே சரியில்லை. அதனால வந்து மனக்குழப்பம் ஜாஸ்தி இருக்கும். ராகு அதிலே இருக்கிறதுனால இதை பண்ணுவோமா அதை பண்ணுவோமான்னு மனக்குழப்பத்தில் இருந்துக்கிட்டு இருப்பாங்க. எதுவுமே இப்போதைக்கு என்னை கேட்டால் வந்து கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. குரு பார்க்குறனாலும் மே மாதத்துக்குள்ளே ஏதாவது ஒரு நன்மையை கண்டிப்பாக கொடுப்பார் குரு. அடுத்தா நாம் பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா மீனராசி. மீனராசிக்கு பார்த்தீங்கன்னா எதையுமே வந்து ஆன்மீக நாட்டம் வந்து இவங்களுக்கு தான் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். குருவோட வீடு, காலபுருஷத்தோடி மோட்சம், மோட்சம் அடைகிற வீடு பன்னெண்டாம் வீடு மீனம், லக்ஷ்மி கடாசியம். இந்த ராசிக்குள்ளேயே வந்து சனி பகவான் இருக்கார். இந்த ராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா எதையுமே ஈஸியாக எடுத்துக்குவாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே சுலபமாக எடுத்து செய்யக்கூடியவங்க. கடினமாக எதையுமே யாரையும் வந்து சொல்ல மாட்டாங்க. எல்லாமே வந்து ஆன்மீக ரீதியாகவே உங்களுக்கு வந்து பலன் வந்து எப்போதுமே இருக்கும். அதே போல் கடின உழைப்பாளி, எடுத்த காரியங்களில் வெற்றி அடையணும் அப்படின்றத உழைப்பு மூலமாக வெற்றி அடையணுங்கிறத நினைப்பாங்க. சமயோகித புத்தியும் உங்களுக்கு ஜாஸ்தி உண்டு. அடுத்து ராசிக்குள்ளேயே சனி பகவான் இருக்கிறதுனால இந்த ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜென்மத்தில் சனி வர்றதுனால வர்ற ரெண்டரை வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அப்போ என்னென்னலாம் நம்ம சிரமத்தை இருக்கணும் அப்படின்னா எதுலேயுமே பற்றற்று இருக்கணும். எதுலேயுமே வந்து அதிகமாக வந்து ஆசைப்படுறது, இதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம் அப்படின்னு இல்லாமல் நம்மளுடைய உழைப்பு, தன்னுடைய வேலை, இதை மட்டுமே கடைப்பிடிக்கணும். தன் எங்கே போனாலும் நம்ம உடலில் வந்து உடம்பை வந்து சுத்தமாக வச்சுக்கணும், பொய் சொல்லக்கூடாது. இந்த மாதிரி சில சில சின்ன சின்ன விஷயங்களை வந்து ஒழுங்காக நேர்மையாக கடைப்பிடிச்சினாவே இந்த ஏழரை சனி வந்து பெரும்பாலும் குருவோட வீட்டில் இருக்கிறதுனால ரொம்ப பெருசாக வந்து பாதிப்பை கொடுக்காது. தாயாரோட உடல்நிலை, வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக போகிறது, தன்னுடைய குடும்பத்தினரிடம் வந்து பார்த்து பேசணும். அந்த குடும்பத்தில் யாருக்காவது மீனராசிக்காரங்களுக்கு இருந்தால் தந்தைக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும், அவங்க வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும் வச்சுக்கணும். மீனராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா அதிக இறக்க குணம் உள்ளவங்க. அடுத்தவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னா இவங்க வந்து ஓடி வந்து உதவி செய்கிறதுல ரொம்ப முதன்மையாக இருப்பாங்க. அமைதியாகவும் இறக்க குணம் உள்ளவங்களாக மீனராசிக்காரங்க இருப்பாங்க. அதனால் சில இடத்துல ஏமாறவும் செய்வாங்க நிறைய. இவங்க வந்து வளர்பிறை சந்திரன், வளர்பிறையில் வர சந்திரனை வந்து வணங்குறது ரொம்ப நல்லது. பிரத்யங்கரா தேவி அம்மன், அம்மன் ஏதோ ஒரு அம்மனை வந்து வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஏன்னா இந்த வீட்டில் தான் சுக்கிரன் உச்சமடைகிறார். அம்மனுடைய வழிபாடு வந்து சிறப்பாக இருக்கும் இந்த ராசிக்காரங்களுக்கு. இவங்க வந்து இறக்கம் தான் இவங்களுடைய மெயின். இவங்களுடைய ராசினாவே மீன ராசினாவே இவங்க வந்து பார்த்திங்கன்னா அதிக இறக்க குணம் உடையவர்கள். சிம்பிளாக சொன்னோம்னா அந்த ராசிக்காரங்களுக்கே ஜென்மத்தில் சனி வர்றதுனால அவருடைய சனி பகவானோட தாக்குதல் வந்தாலுமே அவங்க வந்து பொறுத்து நிதானமாக கடைப்பிடிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த ராசிக்காரங்க வாரந்தோறும் வந்து சனிக்கிழமையில் நெல் தீபம் ஏற்றி கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. யாருக்காவது தானம் கொடுக்கலாம், எள் தானம் இது வந்து கொடுக்கறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு ஜென்மத்தில் சனி வராரு அப்படின்னு வார்த்தைகள் கொஞ்சம் கவனமாக இயக்கணும். அதே போல் தந்தையினுடைய உடல்நிலையை சற்று கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா ராசிக்கு ஆறாம் வீடு வந்து பார்த்திங்கன்னா சூரியனோட வீடு வரும். ராசிக்கு ஆறாம் வீடு சூரியனோட வீடாக வர்றது. ராசிக்கு அஞ்சாம் வீடு வந்து சந்திரன். தாயை விட தந்தையை தான் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும் ஏழரை சனி காலகட்டங்களில். வண்டி வாகனத்தில் ரொம்ப கவனமாக போகணும் இந்த ராசிக்காரங்க. வாரந்தோறும் சனிக்கிழமை அன்னைக்கு அதிகாலையில் குளிச்சுட்டு எட்டு மணிக்கு சனி ஓரையிலக்குள்ளே கோயிலுக்கு போயிட்டு ஈவினிங் வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறது சிறப்பு. அதனால் இந்த ராசிக்கு வந்து சிறப்பு பரிகாரமாக ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது நல்லது.